எல்லாருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்ன்றது உனக்கோ எனக்கோ கிடையாது. இந்த கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், எல்லா திருட்டுத்தனமும் மொள்ளமாரித்தனமும் பண்றவன், இவங்களுக்காகத்தான் சுதந்திரத்தையே வாங்கி கொடுத்தது. உனக்கும் எனக்கும் சுதந்திரம் கிடையாது. அப்புறம் அந்த கொல்கத்தா டாக்டர் கேஸ், அந்த கொல்கத்தா டாக்டர் கேஸில் கண்ணுக்கு தெரியாமல் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதாவது ஒன்றுக்கு மேலே வந்து ஏகப்பட்ட பேர் அந்த இடத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கண்ணுக்கு தெரிஞ்சு சில பேர் உட்கார்ந்துருக்காங்க. பட் அவங்க நம்மளால டச்சே பண்ண முடியல. நியாயமாக இந்த சீனுக்கு அவங்க தான் ஃபர்ஸ்ட் குற்றவாளி. அதில் முதல் ஆள் அந்த பிரின்சிபால். அந்த பிரின்சிபால் ஒரு சம்பவம் அந்த மாதிரி நடந்து போச்சுப்பா. அந்த சம்பவத்துக்கு அந்த பிரின்சிபாலாக அவன் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கணும்? ஐயோ இப்படி நடந்துச்சா, என்ன ஆச்சு, அந்த பொண்ணோட அப்பா அம்மாவுக்கு பதில் சொல்லுங்க, போலீஸை கூப்பிடுங்க, யாரும் அந்த இடத்துல வரவிடாதீங்க, பூ பிள்ளைகளை எல்லாம் பத்திரமா இருக்க சொல்லுங்க, நம்ம எல்லாத்துக்கும் உட்கா- இதை உட்காந்து சரி பண்ற வரைக்கும் நாம வந்து தூங்கக்கூடாது. ஆக்சுவலி அப்படித்தானே இருந்திருக்கணும். ஆனால் அவன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், அந்த பிள்ளைய எவன்டா அங்கே போய் உட்கார சொன்னது, ஏன் அந்த பிள்ளைக்கு இருக்கிற வேற இடமே இல்லையா, அந்த இடம் தான் அந்த பிள்ளைக்கு கிடைச்சதா. இவன் பிரின்சிபால் சார், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இவன் பிரின்சிபால். இது ஒண்ணா. அப்புறம் இன்னொன்று, அந்த கேஸை மறைக்க ட்ரை பண்ணது. அதாவது சம்பவம் நடந்து போச்சு, சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இது சூசைடு, இதை எப்படி சொல்றாங்கன்னு தெரியல, இது சூசைடு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையோட அம்மாவை அப்பாவை அவங்க கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. இது சூசைடு தான், வேற எதுவுமே கிடையாது. சரி, இதையெல்லாம் விட்டு விட்டு பார்த்தா ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளுன்னு தூக்கி காமிச்சிட்டு இருக்காங்க அந்த சஞ்சய் ராய். ரொம்ப அழகா தெளிவா சொல்றாங்க. உள்ள இருக்க அந்த அந்த டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி சொல்றாப்புல, சார் இது ஒரு ஆள் கிடையாது சார், அந்த பிள்ளையோட காலை அந்த சீமன் கீமனும் அறுத்து விட்டுருங்க, அது வேற. இந்த பிள்ளையோட காலை நைன்டி டிகிரி, இது one eighty degree, ninety degree, இப்படி காலை இப்படி பிடிச்சி இழுத்துருக்காங்க. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் முடியாது சார். அதுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு பேராவது வேணும். ரெண்டாவது, இது ஏன் ஒரு ஆள் இல்லை அப்படின்னா அந்த ரொட்டீன் அவங்களுக்கு ரொம்ப நல்லா அழகாக தெரிஞ்சிருக்கு. அந்த நேரத்தில் அந்த பொண்ணு எங்கே இருப்பா, எங்கே போவா, என்ன செய்வா, இந்த நேரத்தில் போனால் யாரும் வரமாட்டான். இதுதான் அவங்களுக்கு break. Thirty six hours continuous work. So கரெக்டாக உள்ளே தெரிஞ்சதுனால யார் அந்த ரெண்டாவது அந்த இடத்துக்கு ஆக்சஸ் இருக்கணும். அந்த ஆக்சஸ் இருந்தால் மட்டும் இது பக்கா ப்ரீ பிளான்டு. பட் அந்த பொண்ணு எதையுமே பண்ணல. எவன் எந்த இடத்துலையுமே அந்த பொண்ணை பற்றி ஒருத்தவங்க கூட தப்பாக சொல்லலை. பக்கத்தில் ஏரியாவில் இருக்கவங்க கூட எங்களுக்கு எந்த நேரம் ஆனாலும் அந்த பிள்ளைக்கு போனை போட்டால் போனை எடுத்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு முழுசாக அந்த எ- அதை நாங்கள் தூங்குறோமோ இல்லையோ, முடிக்காமல் அந்த புள்ள தூங்காது. அந்த அளவுக்கு நல்ல புள்ள. இது பக்கா பிளான். இது பேசிக்காக ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸஸ் சார், வேறு எதுவும் கிடையாது. இதில் என்ன ஒரு அல்டிமேட்டான விஷயம்னா, அந்த இன்னும் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கா, ஒரிஜினலாகவே யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கா, இதோட மோட்டோ என்ன, எதுக்காக இவ்வளோ கூட வர வந்தவன் ஜஸ்ட் ரேப் அண்ட் மர்டர் கேஸ்னா போன, it's just not a rape and murder case entirely. அதாவது என்னன்னா, அது கொஞ்சம் கொஞ்சமாக போகிறத பார்க்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக.
இது ஒட்டுமொத்தமாக எல்லாருமே அப்படியே இருந்திருக்காங்கன்னா அத்தனை பேர் இவனை மாதிரி இன்னும் எத்தனை பேர் அங்கே இருக்கிறாங்கன்றது தெரியல. இது அடங்குமா? அடங்காது, கண்டிப்பாக அடங்காது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கு. கடைசி வரை உண்மையிலே இவன் கூட சேர்ந்து இவனும் பண்ணியிருக்கான், அதில் இல்லைன்னா கிடையவே கிடையாது. இவனும் உள்ளே இருந்திருக்கான், செஞ்சிருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான். ஆனால் கூட சேர்ந்து செஞ்சது அவன் சொல்கிறான், என்னை தூக்கில் போட்டுக்கன்றான், அவ்வளோதானே, என்னை தூக்கில் போட்டுக்கன்றான். இதுதான் இங்கே இருக்கிறது. இப்போ இருக்கிறதோட நம்மளோட பெரிய பயமே இது. அதிகபட்சம் போனால் என்ன பண்ணுவேன், என்னை கொலை பண்ணுவேன், தூக்கில் போடுவேன், எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. அப்படித்தான் இப்போ திரியிறாங்க. இதை மாற்றுறதுக்கு என்ன வழி? அதையெல்லாம் விட்டு விட்டு வெறும் கொடியேற்றுறது மட்டும்தான் சுதந்திரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. இல்லையா? இதுவும் சேர்த்து நம்ம கடமை. இதுதான், அதெல்லாம் அப்புறம். இல்லாட்டி அது வெறும் ஏற்றுறதுக்கு கூடி அந்த அதாவது கொடியில் துணி காய போடுறதும் அதுவும் ஒன்று தான் அப்படின்னு நினச்சின்னா ஏற்றிக்கங்க. இல்லை இதெல்லாம் பண்ணி விட்டு சரி பண்ணிட்டு தான் அதை பண்ணணும். இது என்ன நியாயம்? உண்மையிலே சம்மந்தப்படுது. இப்பயுமே எவனாச்சும் ஒருத்தன் இன்னொரு நாலு பேரை கொண்டாந்து உள்ளே கொண்டாந்து வச்சாங்கன்னா யாருக்கு தெரிய போகுது? ஆனால் அது யாரை ஏமாத்துறீங்கன்னு பார்த்தீங்க, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவம் அப்படியே உங்கள் வீடுகளுக்கும் ஆகலாம் ஆகலாம். அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்த முக்கியமாக அந்த ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வச்சு விசாரிங்க, என்ன இருக்கு இந்த சூசைடு அவங்க கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. இதை வந்து போஸ்ட்மார்ட்டம் வேணாமல் எதுக்கு சொன்னாங்க? அவங்கள கூப்பிட்டு கேளுங்க, எல்லாம் விளங்கும்.